செய்யும் சிறு நன்மை நாளை பெரிய அருளாகும். தினசரி வாழ்க்கையில் சிறு நல்ல செயல்களின் மகத்துவத்தை நான் உங்களிடம் மென்மையாக நினைவூட்டுகிறேன். என் பிள்ளைகளே, மனிதன் பெரிதாக ஏதோ செய்ய வேண்டும் என்று நினைத்து அருகிலேயே இருக்கும் நன்மைகளை கவனிக்காமல் போகிறான். மலையைக் காணும் கண்கள் மண்ணில் மலரும் சிறு பூவை மறந்துவிடுகின்றன. ஆனால் அந்தச் சிறு பூவின் மணமே காற்றை இனிமையாக்குகிறது. அதுபோலவே நீங்கள் செய்யும் சிறு நன்மைகளே வாழ்க்கையின் வாசனையை மாற்றுகின்றன. நன்மை என்பது எப்போதும் பெரிய செயலாக இருக்க வேண்டியதில்லை. அது ஒரு மென்மையான பார்வையாக இருக்கலாம், ஒரு அமைதியான சொலாக இருக்கலாம், ஒரு பொறுமையான செயலாக இருக்கலாம். உலகம் பெரிய சாதனைகளை போற்றுகிறது. ஆனால் நான் கவனிப்பது உங்கள் உள்ளத்தின் நேர்மை. அந்த நேர்மை வெளிப்படும் இடங்கள் பெரும்பாலும் எளிமையானவை. அங்குதான் உண்மையான அருள் வேலை செய்கிறது. என் பிள்ளைகளே, நீங்கள் தினமும் சந்திக்கும் மனிதர்கள் உங்கள் வாழ்க்கையின் ஒரு பகுதியாக மட்டுமல்ல, உங்கள் பயணத்தின் ஆசிரியர்களாகவும் இருக்கிறார்கள். அவர்களில் சிலர் இனிமை தருவார்கள், சிலர் சோதனை தருவார்கள். இனிமை தருபவர்களுக்கு நன்றி செலுத்துங்கள். சோதனை தருபவர்களிடம் பொறுமையை பயிற்சி செய்யுங்கள். அந்த பொறுமைதான் உங்களுக்குள் அமைதியை உருவாக்கும். அமைதி வந்தால் நன்மை தானாகவே மலரும். பலர் நினைக்கிறார்கள், நான் நல்லவன்தான், ஆனால் உலகம் கெட்டது என்று. இந்த எண்ணம் உங்களை தனிமைப்படுத்தும். உலகத்தை மாற்ற வேண்டும் என்றால் முதலில் உங்கள் நடத்தை மாற வேண்டும். நீங்கள் செய்யும் ஒரு சிறு நன்மை கூட சுற்றியுள்ள சூழலை மெதுவாக மாற்றும். ஒரு விளக்கு அறையை ஒளிர வைப்பதற்கு பெரியதாக இருக்க வேண்டியதில்லை, சிறிய தீபமும் போதும். என் பிள்ளைகளே, நீங்கள் செய்யும் நன்மை உடனே திரும்பி வர வேண்டும் என்று எதிர்பார்க்காதீர்கள். நன்மை விதை போன்றது. அது மண்ணுக்குள் மறைந்து காலம் எடுத்துக்கொண்டு வளர்கிறது. நீங்கள் விதைத்த இடத்தில் அல்லாமல் வேறு இடத்தில் கூட அது பலன் தரலாம். அதனால் நன்மை செய்வதை கணக்காக மாற்றாதீர்கள். கணக்கு வைத்த நன்மை வியாபாரமாகிவிடும். கணக்கில்லாத நன்மைதான் அருளாக மாறும். உங்கள் நாளைய வாழ்க்கையை பாருங்கள். அது சிறு சிறு தருணங்களால் நிரம்பியுள்ளது. அந்த தருணங்களில் நீங்கள் எடுக்கும் சிறிய முடிவுகள்தான் உங்கள் வாழ்க்கையின் நிறத்தை தீர்மானிக்கின்றன. ஒரு தருணத்தில் கோபத்தை தேர்வு செய்தால் நாள் முழுவதும் கசப்பு. அதே தருணத்தில் பொறுமையை தேர்வு செய்தால் நாள் முழுவதும் அமைதி. இந்த தேர்வுகள்தான் உங்கள் ஆன்மீகப் பயிற்சி. என் பிள்ளைகளே, சில நேரங்களில் நீங்கள் நல்லது செய்தும் அதற்கு பதிலாக கசப்பை அனுபவிக்கலாம். அப்போது மனம் வருந்தலாம். நான் ஏன் நல்லது செய்ய வேண்டும் என்ற கேள்வி எழலாம். அந்த கேள்வி மனித இயல்பு. ஆனால் அந்த கேள்வியில் நீண்ட நேரம் தங்காதீர்கள். நல்லது செய்வது பிறருக்காக மட்டுமல்ல, அது உங்கள் உள்ளத்தை சுத்தமாக வைத்திருக்க. உள்ளம் சுத்தமாக இருந்தால் வாழ்க்கை எளிதாகும். நீங்கள் பிறரிடம் பேசும் சொற்கள் விதைகள். அந்த விதைகள் சிலர் மனதில் மலர்களாக மலரும், சிலர் மனதில் முள்ளாக மாறும். எந்த விதை விதைக்க வேண்டும் என்பதை நீங்கள்தான் தேர்வு செய்கிறீர்கள். கடுமையான சொல் உங்களை தற்காலிகமாக நிம்மதிப்படுத்தலாம். ஆனால் அது பின்னால் சுமையாக மாறும்.
மென்மையான சொல் உடனே பலன் தராமல் போகலாம். ஆனால் அது நீண்ட காலம் நன்மை தரும். என் பிள்ளைகளே, நன்மை என்பது எப்போதும் வெளியில் செய்யும் செயல் மட்டுமல்ல, அது உள்ளத்தில் நடக்கும் பயிற்சியும். பிறரைப் பற்றி தவறாக நினைக்காமல் இருப்பதும் நன்மை. பழிவாங்க நினைக்காமல் விட்டுவிடுவதும் நன்மை. தேவையற்ற ஆசைகளை கட்டுப்படுத்துவதும் நன்மை. இந்த உள்ளார்ந்த நன்மைகளே வெளிப்புற நன்மைகளுக்கு அடித்தளம். உங்கள் வாழ்க்கையில் சிலர் உங்கள் நன்மையை பயன்படுத்திக் கொள்ளலாம். அதற்காக உங்கள் நன்மையை நிறுத்திவிடாதீர்கள். கதவை மூடினால் காற்றும் வராது. கதவை திறந்தே வைத்தால் சில தூசிகள் வரலாம். தூசியைக் கண்டு கதவை மூடுவது அறிவல்ல. தூசியைத் துடைத்து கதவை திறந்தே வைப்பதே ஞானம். உங்கள் நன்மையும் அப்படித்தான். என் பிள்ளைகளே, தினமும் நீங்கள் செய்யும் சிறு சிறு கடமைகளை அலட்சியம் செய்யாதீர்கள். அவற்றை சுமையாக நினைக்காதீர்கள். அவற்றில் முழுமையாக ஈடுபடுங்கள். முழுமையாக செய்யப்படும் எந்தச் செயலும் தியானமாக மாறும். தியானம் என்பது தனியாக அமர்வது மட்டுமல்ல, கவனத்தோடு செய்யப்படும் ஒவ்வொரு செயலும் தியானமே. நீங்கள் பிறருக்கு உதவும் போது உங்கள் சக்தியை இழக்கிறீர்கள் என்று நினைக்காதீர்கள். நன்மை கொடுக்க கொடுக்க அதிகரிக்கும். கிணறு நீர் எடுத்தால் காலியாகிவிடும் என்று நினைத்தால் அது ஒருபோதும் நிரம்பாது. நீர் எடுத்துக்கொண்டே இருந்தால்தான் புதிய நீர் ஊறும். அதுபோலவே நன்மை செய்ய செய்ய உங்கள் உள்ளம் மேலும் நிரம்பும். என் பிள்ளைகளே, சிறு நன்மைகள் உங்கள் அகங்காரத்தை குறைக்கும். அகங்காரம் குறைந்தால் வாழ்க்கை எளிதாகும். நான் என்ற எண்ணம் தளர்ந்தால் நாம் என்ற உணர்வு வலுப்படும். அந்த உணர்வில்தான் உண்மையான சமாதானம் உள்ளது. சமாதானம் கிடைத்தால் நீங்கள் வெளியில் தேடும் பல விஷயங்கள் தேவையற்றதாகிவிடும். உங்கள் நாளை எப்படி இருக்கும் என்று கவலைப்படாதீர்கள். இன்று நீங்கள் எப்படி நடக்கிறீர்கள் என்பதே முக்கியம். இன்று செய்யும் ஒரு சிறு நன்மை நாளை உங்களுக்கு தெரியாமலே வழியமைக்கும். அது ஒரு பாதுகாப்பாக, ஒரு சந்தர்ப்பமாக, ஒரு ஆறுதலாக வந்து நிற்கும். அருள் எப்போதும் எதிர்பாராத வடிவில்தான் வரும். என் பிள்ளைகளே, நீங்கள் பெரிய தவங்களைச் செய்ய முடியாமல் போகலாம். பெரிய துறவரம் செய்ய முடியாமல் போகலாம். அதற்காக மனம் வருந்த வேண்டாம். உங்கள் வாழ்க்கைதான் உங்கள் தவம். உங்கள் பொறுமைதான் உங்கள் ஜபம். உங்கள் நேர்மைதான் உங்கள் பூஜை. இதை உணர்ந்தால் வாழ்க்கை முழுவதும் வழிபாடாக மாறும். சில நேரங்களில் நீங்கள் தனியாக உணரலாம். அப்போது நீங்கள் செய்யும் சிறு நன்மைகளை நினைவில் கொள்ளுங்கள். அந்த நன்மைகளே உங்கள் துணை. நீங்கள் பிறருக்காக ஏற்ற சுமைகளே உங்களை மனிதராக வைத்திருக்கின்றன. மனிதராக இருப்பதே ஒரு பெரிய அருள். என் பிள்ளைகளே, உலகம் உங்களை மாற்ற முயற்சி செய்யும். எல்லோரும் இப்படித்தான் என்று சொல்லி உங்களை கடினமாக்க முயற்சி செய்யும். அந்த அழுத்தத்திற்கு அடங்காதீர்கள். எல்லோரும் இப்படித்தான் என்பதற்காக நீங்களும் அப்படியே ஆக வேண்டியதில்லை. ஒருவர் வேறுபட்டிருந்தால்தான் உலகம் சமநிலையடையும். அந்த வேறுபாடு உங்கள் நன்மை. உங்கள் நன்மையை வெளிப்படுத்தும் போது பெருமை கொள்ளாதீர்கள். மறைக்கும் போது வருத்தப்படாதீர்கள். நன்மை செய்யும் தருணத்தில் கூட அகங்காரம் புகுந்துவிடாமல் கவனியுங்கள். அகங்காரம் நன்மையின் சுவையை கெடுக்கும். எளிமைதான் நன்மையின் அலங்காரம். என் பிள்ளைகளே, நீங்கள் செய்யும் சிறு நன்மைகள் எல்லாம் நான் கவனிக்கிறேன். உலகம் கவனிக்காமல் போகலாம், பாராட்டு கிடைக்காமல் போகலாம். ஆனால் எந்த நன்மையும் வீணாகாது. அது உங்கள் உள்ளத்தில் ஒரு ஒளியை ஏற்றும். அந்த ஒளிதான் இருளான நேரங்களில் உங்களை வழிநடத்தும். வாழ்க்கை உங்களுக்கு பெரிய வாய்ப்புகளை தராமல் போகலாம். ஆனால் அது தினமும் சிறு வாய்ப்புகளை தருகிறது. அந்த வாய்ப்புகளை பயன்படுத்துங்கள். ஒரு நாள் முழுவதும் நல்லவனாக இருக்க முடியாமல் போகலாம். ஆனால் ஒரு தருணத்தில் நல்லவனாக இருக்க முடியும். அந்த ஒரு தருணம்தான் மாற்றத்தின் தொடக்கம்.
என் பிள்ளைகளே, இந்த நீண்ட உரையின் சாரம் மிக எளியது. பெரிய அருளை எதிர்பார்த்து காத்திருக்காதீர்கள். சிறு நன்மையை இன்று செய்யுங்கள். அந்தச் சிறு நன்மை நாளை பெரிய அருளாக மாறும். அது உங்கள் வாழ்க்கையை மட்டுமல்ல, உங்கள் அருகிலுள்ள வாழ்க்கைகளையும் ஒளிரச் செய்யும். அந்த ஒளியில்தான் நான் உங்களுடன் இருப்பேன். செய்யும் சிறு நன்மை நாளை பெரிய அருளாகும் என்ற உண்மை உங்கள் உள்ளத்தில் ஆழமாக பதிய வேண்டும் என்பதற்காக நான் இன்னும் விரிவாக உங்களிடம் பேசுகிறேன். என் பிள்ளைகளே, மனித வாழ்க்கை பெரும்பாலும் பெரிய கனவுகளாலும் பெரிய எதிர்பார்ப்புகளாலும் நிரம்பியிருக்கிறது. அந்த பெரிய எதிர்பார்ப்புகளின் நடுவே அருகிலேயே இருக்கும் சிறு வாய்ப்புகள் கவனிக்கப்படாமல் போகின்றன. ஆனால் வாழ்க்கையை உண்மையில் மாற்றுவது அந்தச் சிறு தருணங்களே. ஒரு நாளின் போக்கை மாற்ற ஒரு பெரிய நிகழ்வு தேவையில்லை, ஒரு சிறு நன்மை போதும். நீங்கள் காலை எழுந்த தருணத்திலிருந்து இரவு அமைதி வரும் வரை எண்ணற்ற சந்திப்புகளை அனுபவிக்கிறீர்கள். அந்தச் சந்திப்புகள் சில நிமிடங்கள் மட்டுமே நீடிக்கும். ஆனால் அந்தச் சில நிமிடங்களில் நீங்கள் காட்டும் மனநிலை, சொல்லும் சொல், செய்யும் செயல், இவை ஒருவரின் மனத்தில் நீண்ட நாட்கள் தங்கும். அதனால்தான் நான் சொல்கிறேன், ஒவ்வொரு தருணத்தையும் அலட்சியம் செய்யாதீர்கள். அது சிறியதாகத் தோன்றினாலும் அதன் விளைவு ஆழமானது. என் பிள்ளைகளே, நன்மை செய்ய வேண்டும் என்றால் எப்போதும் பிறருக்காக எதையாவது கொடுக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்கள். கொடுப்பது மட்டும் நன்மை அல்ல, புரிந்து கொள்வதும் நன்மை, மன்னிப்பதும் நன்மை, அமைதியாக இருந்துவிட்டு போவதும் நன்மை. சில நேரங்களில் பேசாமல் இருப்பதே மிகப்பெரிய நன்மையாக மாறும். அந்த நன்மைகளை நீங்கள் எண்ணிக்கூட பார்ப்பதில்லை. ஆனால் அவை உங்கள் உள்ளத்தை மெதுவாக சுத்தமாக்குகின்றன. பலர் நினைக்கிறார்கள், நான் ஏதாவது பெரிய நல்ல செயல் செய்தால்தான் அருள் கிடைக்கும் என்று. இந்த எண்ணம்தான் மனிதனை தூரம் போகச் செய்கிறது. அருள் எப்போதும் அருகில்தான் உள்ளது. நீங்கள் பிறரை மதித்து நடத்தும் தருணத்தில், நீங்கள் பொறுமையுடன் காத்திருக்கும் தருணத்தில், நீங்கள் உண்மையை விட்டு விலகாமல் நிற்கும் தருணத்தில் அங்கேதான் அருள் இருக்கிறது. பெரிய விழாக்களில் மட்டுமல்ல, அன்றாட எளிய வாழ்க்கையில்தான் அருள் அதிகமாக செயல்படுகிறது. என் பிள்ளைகளே, சிறு நன்மைகள் சேர்ந்துதான் பெரிய மாற்றமாக மாறுகின்றன. ஒரு நாளில் ஒரு சொட்டு நீர் விழுந்தால் எதுவும் மாறாது போலத் தோன்றலாம். ஆனால் நாள்தோறும் விழும் சொட்டு காலப்போக்கில் கல்லையும் மாற்றுகிறது. அதுபோலவே தினமும் நீங்கள் செய்யும் சிறு சிறு நன்மைகள் உங்கள் வாழ்க்கையின் போக்கையே மாற்றும். இன்று தெரியாத மாற்றம் நாளை தெளிவாக தெரியும். நீங்கள் சில நேரங்களில் நல்லது செய்தும் அதற்குப் பதிலாக கடுமையை சந்திக்கலாம். அந்த நேரத்தில் மனம் சோர்ந்து போகலாம். நான் நல்லவனாக இருந்தால் என்ன பயன் என்ற கேள்வி எழலாம். அந்த கேள்வி மனித இயல்பு. ஆனால் அந்த கேள்வியில் சிக்கிக் கொள்ளாதீர்கள். நல்லது செய்வது ஒரு ஒப்பந்தம் அல்ல, அது ஒரு வாழ்வு முறை. நீங்கள் நல்லதை தேர்வு செய்வது பிறர் எப்படி நடக்கிறார்கள் என்பதற்காக அல்ல, நீங்கள் யார் என்பதற்காக. என் பிள்ளைகளே, பிறரின் நடத்தை உங்கள் உள்ளத்தை மாசுபடுத்த விடாதீர்கள். ஒருவர் கடுமையாக நடந்து கொண்டால் அதே கடுமையுடன் பதிலளிப்பது எளிது. ஆனால் அதே தருணத்தில் மென்மையை தேர்வு செய்வதுதான் ஆன்மீகம். அந்த மென்மை உடனே பலன் தராமல் போகலாம். ஆனால் அது உங்கள் உள்ளத்தில் அமைதியை நிலைநிறுத்தும். அமைதிதான் உண்மையான செல்வம். நன்மை செய்வதில் மிகப்பெரிய தடையாக இருப்பது அகங்காரம். நான் நல்லவன், நான் உதவி செய்தேன் என்ற எண்ணம் மெதுவாக உள்ளத்தில் புகுந்துவிடும்.
அந்த எண்ணம் வந்துவிட்டால் நன்மை தனது தூய்மையை இழக்கிறது. நன்மை என்பது கணக்கில்லாததாக இருக்க வேண்டும். செய்த பிறகு மறந்துவிடும் நன்மைதான் மிகப்பெரியது. மறக்க முடியவில்லை என்றால் அது இன்னும் முழுமையான நன்மையாக மாறவில்லை என்று பொருள். என் பிள்ளைகளே, உங்கள் நாளைய வாழ்வில் சிறு சிறு கடமைகள் இருக்கும். அவற்றை சுமையாக நினைக்காதீர்கள். அவற்றை முழு கவனத்துடன் செய்யுங்கள். கவனத்துடன் செய்யப்படும் சிறிய செயலும் ஒரு வழிபாடாக மாறும். அவசரமாக செய்யப்படும் பெரிய செயல் கூட வெறுமையாகிவிடும். அதனால்தான் நான் சொல்கிறேன், எப்படி செய்கிறீர்கள் என்பதே முக்கியம், என்ன செய்கிறீர்கள் என்பது அடுத்தது. நீங்கள் பிறருக்கு உதவ முடியாத சூழ்நிலையில் கூட நன்மை செய்ய முடியும். பிறரை பற்றி தவறாக பேசாமல் இருப்பது நன்மை. தேவையற்ற கோபத்தை கட்டுப்படுத்துவது நன்மை. பழிவாங்க நினைக்கும் மனதை அடக்குவது நன்மை. இந்த நன்மைகளை யாரும் பாராட்ட மாட்டார்கள். ஆனால் இவையே உங்கள் உள்ளத்தை ஒளிரச் செய்கின்றன. என் பிள்ளைகளே, உலகம் உங்களை வேகமாக மாறச் சொல்லும். இப்படி இல்லையென்றால் நீ வாழ முடியாது என்று பயமுறுத்தும். அந்த பயத்திற்கு அடங்காதீர்கள். கடினமாக மாறுவது வாழ்க்கையின் ஒரே வழி அல்ல. மென்மையாக இருந்தே உறுதியாக வாழ முடியும். மென்மை என்பது பலவீனம் அல்ல, அது மிகப்பெரிய வலிமை. அந்த வலிமை சிறு நன்மைகளில் இருந்துதான் உருவாகிறது. நீங்கள் செய்யும் நன்மைகள் எல்லாம் உடனே திரும்பி வர வேண்டும் என்று எதிர்பார்க்காதீர்கள். சில நன்மைகள் நேரடியாக உங்களிடம் திரும்பாது. ஆனால் அவை உங்கள் வாழ்க்கையின் வேறு பகுதிகளில் பாதுகாப்பாக வெளிப்படும். நீங்கள் எதிர்பாராத நேரத்தில் உதவி கிடைப்பது, திடீரென மனம் அமைதியாக இருப்பது, காரணமில்லாமல் நம்பிக்கை பிறப்பது, இவையெல்லாம் நீங்கள் முன்பு செய்த நன்மைகளின் பிரதிபலிப்புகள். என் பிள்ளைகளே, உங்கள் உள்ளத்தில் நன்மையை வளர்க்க வளர்க்க உங்கள் பார்வையும் மாறும். முன்பு எரிச்சலாகத் தோன்றிய விஷயங்கள் இப்போது அவ்வளவு பெரியதாகத் தோன்றாது. முன்பு கோபத்தை ஏற்படுத்திய சூழ்நிலைகள் இப்போது பொறுமையை கற்றுத்தரும். இது ஒரே நாளில் நடக்காது. ஆனால் தினமும் சிறிது சிறிதாக மாற்றம் வரும். அந்த மாற்றமே அருளின் செயல். நீங்கள் வாழ்க்கையில் பெரிய தவங்களைச் செய்யவில்லை என்றாலும் சிறு நன்மைகளை அலட்சியம் செய்தால் உள்ளம் வறண்டு போகும். உள்ளம் வறண்டால் எத்தனை வசதிகள் இருந்தாலும் அமைதி இருக்காது. அதனால்தான் நான் சொல்கிறேன், தினமும் உங்கள் உள்ளத்திற்கு தண்ணீர் ஊற்றுங்கள். அந்த தண்ணீர்தான் சிறு நன்மைகள். என் பிள்ளைகளே, நீங்கள் தனியாக இருக்கும் நேரங்களில் உங்கள் நாளை நினைத்துப் பாருங்கள். இன்று நான் யாருக்காவது நன்மை செய்தேனா? யாரையும் தேவையற்ற விதத்தில் காயப்படுத்தினேனா? இந்த இரண்டு கேள்விகளும் போதும். பெரிய கணக்குகள் தேவையில்லை. இந்த எளிய சுய பார்வைதான் உங்களை மெதுவாக மாற்றும். நன்மை செய்வது உங்களை மற்றவர்களிடமிருந்து உயர்த்துவதற்காக அல்ல, அது உங்களை உங்களுக்குள் நேர்மையாக வைத்திருக்க. நீங்கள் உங்களுடன் நேர்மையாக இருந்தால் வாழ்க்கை உங்களை சுமையாக்காது. அந்த நேர்மைதான் நான் உங்களுக்கு தரும் அருள். என் பிள்ளைகளே, வாழ்க்கையில் எல்லா நாட்களும் ஒரே மாதிரி இருக்காது. சில நாட்கள் சோர்வாக இருக்கும், சில நாட்கள் மனம் கனமாக இருக்கும். அந்த நாட்களில் பெரிய விஷயங்களை செய்ய முயலாதீர்கள். ஒரு சிறு நன்மை போதும், ஒரு நல்ல எண்ணம் போதும், ஒரு மென்மையான செயல் போதும். அந்த சிறு முயற்சிதான் அந்த நாளை தாங்கும் சக்தியாக மாறும். உங்கள் நன்மைகள் உங்கள் குழந்தைகள், உங்கள் சுற்றம், உங்கள் சூழல் எல்லாவற்றிலும் ஒரு அமைதியை விதைக்கும். நீங்கள் அறியாமலே நீங்கள் ஒரு எடுத்துக்காட்டாக மாறுவீர்கள். பெரிய போதனைகள் இல்லாமலே உங்கள் நடத்தை மற்றவர்களை மாற்றும். அதுவே உண்மையான சேவை.
என் பிள்ளைகளே, நான் உங்களிடம் பெரிய துறவரம் கேட்கவில்லை, பெரிய தியாகம் கேட்கவில்லை. தினசரி வாழ்க்கையில் சற்றே விழிப்புடன் இருங்கள் என்றுதான் கேட்கிறேன். அந்த விழிப்பில் இருந்துதான் நன்மை பிறக்கிறது. அந்த நன்மைதான் நாளை அருளாக மாறுகிறது. இந்த நீண்ட உரையின் முடிவில் நான் மீண்டும் அதையே சொல்லுகிறேன். செய்யும் சிறு நன்மை நாளை பெரிய அருளாகும். இன்று நீங்கள் செய்யும் ஒரு மென்மையான செயல் நாளை உங்கள் வாழ்க்கையில் ஒளியாக மாறும். அந்த ஒளியில்தான் நான் உங்களுடன் இருப்பேன். உங்கள் நடை எளிமையாக இருக்கட்டும், உங்கள் உள்ளம் நேர்மையாக இருக்கட்டும், உங்கள் செயல்கள் சிறியதாக இருந்தாலும் அவை அருளால் நிரம்பியதாக இருக்கட்டும். செய்யும் சிறு நன்மை நாளை பெரிய அருளாகும் என்ற இந்த உண்மை உங்கள் சிந்தனையாக மட்டுமல்ல, உங்கள் சுவாசமாகவும் மாற வேண்டும் என்பதற்காக நான் இன்னும் விரிவாக உங்களிடம் பேசுகிறேன். என் பிள்ளைகளே, வாழ்க்கை என்பது ஒரே நாளில் மாறிவிடும் ஒன்றல்ல. அது மெதுவாக, அமைதியாக, கண்களுக்குத் தெரியாமல் மாறிக்கொண்டே இருக்கும் ஒரு பயணம். அந்த மாற்றத்தை உருவாக்குவது பெரிய நிகழ்வுகள் அல்ல, தினசரி நீங்கள் செய்யும் சிறு தேர்வுகளும் சிறு செயல்களுமே. மனிதன் பெரும்பாலும் நாளை நான் நல்லவனாக இருப்பேன், ஒரு நாள் எனக்கு நேரம் கிடைக்கும் போது நான் நன்மை செய்வேன் என்று எண்ணிக்கொண்டே காலத்தை கழிக்கிறான். ஆனால் நன்மைக்கு நாளை தேவையில்லை. நன்மைக்கு சிறப்பு நேரம் தேவையில்லை. அது இப்போது, இந்த நொடியில் கூட செய்யக்கூடிய ஒன்று. உங்கள் உள்ளத்தில் எழும் ஒரு நல்ல எண்ணமே முதல் நன்மை. அந்த எண்ணத்தை நீங்கள் செயலில் மாற்றும்போது அது அடுத்தவரின் வாழ்க்கையை தொடுகிறது. என் பிள்ளைகளே, நீங்கள் செய்யும் நன்மைகளை நீங்கள் பெரிதாக எண்ண வேண்டிய அவசியமில்லை. ஒரு சிரிப்பு, ஒரு அமைதியான பதில், ஒரு பொறுமையான காத்திருப்பு, இவையெல்லாம் உலகின் சத்தத்தில் மறைந்து போகும். ஆனால் அந்தச் சிறு செயல்கள்தான் மனித மனத்தில் ஆழமாக பதியும். ஒரு கடுமையான நாளில் கிடைத்த ஒரு மென்மையான சொல் ஒருவரை நீண்ட காலம் தாங்கும் சக்தியாக மாறலாம். அதைச் சொன்னவர் அதை மறந்துவிடலாம், ஆனால் பெற்றவர் மறக்க மாட்டார். நன்மை செய்வது என்றால் எப்போதும் வெளியில் ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும் என்று நினைக்காதீர்கள். சில நேரங்களில் உங்கள் உள்ளத்தை அமைதியாக வைத்துக் கொள்வதே பெரிய நன்மை. உங்கள் உள்ளம் கலங்காமல் இருந்தால் உங்கள் செயல்களும் கலங்காது. கலங்காத செயல்கள்தான் பிறருக்கு ஆறுதலாக மாறும். உள்ளத்தில் போர் நடக்கும்போது வெளியில் நன்மை நிலைக்காது. என் பிள்ளைகளே, உலகம் உங்களை போட்டியிடச் சொல்லும், மற்றவர்களை விட முன்னேறச் சொல்லும். அந்த போட்டியின் வேகத்தில் மனிதன் மனிதத்தை மறந்து விடுகிறான். ஆனால் நான் உங்களிடம் சொல்வது, போட்டியிடாதீர்கள், புரிந்து கொள்ளுங்கள். முன்னேறாதீர்கள் என்று அல்ல, பிறரை மிதிக்காமல் முன்னேறுங்கள். அந்த பயணத்தில் நீங்கள் ஒருவரை காயப்படுத்தாமல் கடந்து சென்றால் அதுவே பெரிய நன்மை. நீங்கள் சில நேரங்களில் நினைக்கலாம், என்னால் உலகத்தை மாற்ற முடியாது என்று. அது உண்மை. ஆனால் நீங்கள் உங்கள் அருகிலுள்ள ஒருவரின் நாளை மாற்ற முடியும். அந்த ஒருவர் அடுத்தவரின் நாளை மாற்றலாம். இப்படியே நன்மை ஒரு சங்கிலியாக மாறுகிறது. அந்த சங்கிலியின் முதல் வளையம் உங்கள் கைகளில்தான் உள்ளது. அதை சிறியது என்று எண்ணி கைவிடாதீர்கள். என் பிள்ளைகளே, நன்மை செய்வது உங்களை சோர்வடையச் செய்யும் என்று பயப்படாதீர்கள். உண்மையான நன்மை சோர்வை தராது. அது உங்களை உள்ளிருந்து நிரப்பும். நீங்கள் கொடுக்கும் போது காலியாகி விடுவேன் என்று நினைக்காதீர்கள். கொடுப்பதுதான் நிரம்புவதற்கான வழி. உள்ளம் நிரம்பினால் பயம் குறையும். பயம் குறைந்தால் வாழ்க்கை எளிதாகும். பல நேரங்களில் நீங்கள் நன்மை செய்தும் அதற்கு மதிப்பு கிடைக்காமல் போகலாம். பாராட்டு இல்லாமல் போகலாம். அங்கீகாரம் இல்லாமல் போகலாம். அந்த நேரத்தில் உங்கள் உள்ளம் கேட்கும், இதற்கெல்லாம் என்ன பயன் என்று.
அந்த கேள்விக்கு நான் சொல்வது இதுதான். நன்மையின் பயன் வெளியில் இல்லை, அது உங்கள் உள்ளத்தில்தான். உங்கள் உள்ளம் மென்மையாக மாறினால் அதுவே நன்மையின் பலன். என் பிள்ளைகளே, பிறரின் குறைகளை சுட்டிக்காட்டுவது எளிது, அவர்களின் தவறுகளை பெரிதுபடுத்துவது எளிது. ஆனால் அந்த கணத்தில் அமைதியாக இருப்பது, புரிந்து கொள்ள முயற்சிப்பதுதான் கடினம். கடினமானதை தேர்வு செய்வதே ஆன்மீகம். எளிதான பாதை உடனடி திருப்தி தரலாம். கடினமான பாதை நீண்ட கால அமைதி தரும். நீங்கள் பிறருக்கு உதவ முடியாத சூழலில் கூட தீங்கு செய்யாமல் இருப்பது ஒரு பெரிய நன்மை. பேச வேண்டிய இடத்தில் பேசுவது நன்மை. பேச வேண்டாத இடத்தில் மௌனமாக இருப்பதும் நன்மை. மௌனம் பல நேரங்களில் சண்டையை தடுக்கிறது. அந்த தடுக்கப்பட்ட சண்டைதான் ஒரு பெரிய நன்மையாக மாறுகிறது. என் பிள்ளைகளே, சிறு நன்மைகள் உங்கள் அகங்காரத்தை மெதுவாக கரைக்கும். அகங்காரம் கரைந்தால் வாழ்க்கை எளிமையாகும். நான் என்ற சுமை குறைந்தால் நாம் என்ற உணர்வு வளர்கிறது. அந்த உணர்வில்தான் மனிதன் மனிதனாக மாறுகிறான். மனிதனாக இருப்பதே மிகப்பெரிய வழிபாடு. உங்கள் வாழ்க்கையில் சிலர் உங்கள் நன்மையை புரிந்து கொள்ளாமல் போகலாம். சிலர் அதை பலவீனமாக நினைக்கலாம். அந்த எண்ணங்கள் உங்கள் நன்மையை நிறுத்திவிட விடாதீர்கள். உலகம் எப்படி நினைக்கிறது என்பதற்காக அல்ல, நீங்கள் யார் என்பதற்காக நல்லவராக இருங்கள். உங்கள் உள்ளம் உங்களை பாராட்டினால் அது போதும். என் பிள்ளைகளே, தினசரி வாழ்க்கையில் சிறு நன்மைகளை பயிற்சி செய்வது ஒரு தவம் போன்றது. அது சத்தமில்லாத தவம், விளம்பரமில்லாத தவம். ஆனால் அதன் பலன் ஆழமானது. அந்த தவத்தின் பலன் ஒரு நாள் உங்கள் வாழ்க்கையில் அமைதியாக வெளிப்படும். நீங்கள் கவலைப்படாத இடங்களில் பாதுகாப்பாக மாறும். நீங்கள் எதிர்பாராத தருணங்களில் துணையாக நிற்கும். நீங்கள் சோர்வாக இருக்கும் நாளில் பெரிய நன்மைகளைச் செய்ய முயலாதீர்கள். உங்கள் சக்திக்கு ஏற்ற ஒரு சிறு நன்மை போதும். ஒரு நல்ல எண்ணம் ஒரு தீய எண்ணத்தை தடுக்கிறது. ஒரு நல்ல செயல் ஒரு தவறான செயலை நிறுத்துகிறது. அந்த ஒரு சிறு முயற்சியே அந்த நாளின் அருளாக மாறும். என் பிள்ளைகளே, நன்மை செய்வது வாழ்க்கையை எளிதாக்காது என்று நினைக்கலாம். ஆனால் நன்மை செய்வது வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாக மாற்றும். அர்த்தம் இருந்தால் சுமை தாங்கக்கூடியதாக மாறும். அர்த்தமில்லாத வாழ்க்கைதான் மனிதனை சோர்வடையச் செய்கிறது. அந்த அர்த்தத்தை தினசரி சிறு நன்மைகள் உருவாக்குகின்றன. நீங்கள் உங்கள் வாழ்க்கையை திரும்பி பார்த்தால் பெரிய நிகழ்வுகளை விட சிறு தருணங்களே அதிகமாக நினைவில் இருக்கும். யாரோ ஒரு நாள் காட்டிய கருணை, யாரோ ஒரு நேரத்தில் சொன்ன ஆறுதல், யாரோ ஒரு கணத்தில் செய்த உதவி, இவைதான் உங்கள் நினைவுகளில் வாழும். அதுபோலவே உங்கள் சிறு நன்மைகள் மற்றவர்களின் நினைவுகளில் வாழும். அந்த நினைவுகளே உங்கள் உண்மையான சுவடுகள். என் பிள்ளைகளே, உலகம் உங்களுக்கு எல்லாவற்றையும் தராது. ஆனால் அது தினமும் உங்களுக்கு ஒரு வாய்ப்பை தருகிறது. நல்லவராக இருக்க ஒரு வாய்ப்பு. அந்த வாய்ப்பை தவறவிடாதீர்கள். இன்று நல்லவராக இருப்பது நாளைக்கு காத்திருக்க வேண்டிய விஷயம் அல்ல. அது இப்போது செய்யக்கூடியது. நன்மை செய்வதில் முழுமை தேடாதீர்கள். குறைபாடுகளுடன் கூட நல்லவராக இருக்க முடியும். நீங்கள் முழுமையான மனிதராக மாறிய பிறகு நல்லவராக இருப்பேன் என்று நினைத்தால் அது ஒருபோதும் நடக்காது.
குறைபாடுகளுடன் நல்லவராக இருப்பதே வாழ்க்கையின் பயிற்சி. என் பிள்ளைகளே, உங்கள் உள்ளம் சில நேரங்களில் கடினமாக மாறலாம். அந்த கடினத்தைக் கண்டு பயப்படாதீர்கள். அது வாழ்க்கையின் தாக்கம். அந்த கடினத்தை மென்மையால் உருக்க முயலுங்கள். அந்த மென்மைதான் சிறு நன்மைகளாக வெளிப்படும். மென்மை உடனே எல்லாவற்றையும் மாற்றாது. ஆனால் அது மாற்றத்தின் விதையை விதைக்கும். இந்த நீண்ட உரையின் முடிவில் நான் மீண்டும் அதையே மெதுவாகச் சொல்கிறேன். பெரிய அருளை தேடி ஓட வேண்டாம். இன்று செய்யும் சிறு நன்மையை தவறவிடாதீர்கள். அந்தச் சிறு நன்மைதான் நாளை பெரிய அருளாக மாறும். அது உங்கள் வாழ்க்கையை மட்டுமல்ல, உங்கள் சுற்றத்தையும் உங்கள் சூழலையும் மெதுவாக ஒளிரச் செய்யும். அந்த ஒளியில்தான் நான் எப்போதும் உங்களுடன் இருப்பேன். செய்யும் சிறு நன்மை நாளை பெரிய அருளாகும் என்ற இந்த எளிய உண்மையை நீங்கள் உங்கள் நாள்தோறும் வாழ்வில் மெதுவாகச் சேர்த்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக நான் இன்னும் உங்களிடம் பேசுகிறேன். என் பிள்ளைகளே, மனிதன் பெரும்பாலும் பெரிய மாற்றங்களை எதிர்பார்த்து காத்திருக்கிறான். ஆனால் வாழ்க்கை மாற்றம் எப்போதும் மென்மையாகத்தான் தொடங்குகிறது. ஒரு எண்ணத்தில், ஒரு சொல்லில், ஒரு செயலின் நிழலில். அந்த நிழல்களையே நீங்கள் அலட்சியம் செய்யாமல் கவனித்தால் உங்கள் வாழ்க்கை மெதுவாக ஒளிரத் தொடங்கும். நன்மை செய்வது என்பது ஒரு கடமை போல இருக்க வேண்டியதில்லை. அது உங்கள் இயல்பாக மாற வேண்டும். கடமை உணர்வில் செய்யப்படும் செயல் சில நேரங்களில் சுமையாக மாறும். இயல்பாக செய்யப்படும் நன்மை உள்ளத்தில் மகிழ்ச்சியை உருவாக்கும். அந்த மகிழ்ச்சிதான் உங்களை மீண்டும் மீண்டும் நல்லதை தேர்வு செய்ய வைக்கும். அதனால் நன்மையை கட்டாயமாக்காதீர்கள், அதை பழக்கமாக்குங்கள். என் பிள்ளைகளே, உங்கள் மனதில் அடிக்கடி ஒரு போராட்டம் நடக்கிறது. நான் இப்படிச் செய்தால் என்ன ஆகும்? அவர்கள் என்ன நினைப்பார்கள்? இதனால் எனக்கு என்ன பயன்? என்ற கேள்விகள் எழுகின்றன. இந்த கேள்விகள் இயல்பானவை. ஆனால் இந்த கேள்விகளே உங்கள் நன்மையை தாமதப்படுத்தினால் அந்த தருணத்தில் நீங்கள் ஒரு வாய்ப்பை இழக்கிறீர்கள். எல்லா நன்மைக்கும் முழு உறுதி கிடைத்த பிறகே செய்ய வேண்டும் என்றால் பல நன்மைகள் செய்யப்படாமலேயே போய்விடும். நீங்கள் செய்யும் சிறு நன்மைகள் உங்கள் வாழ்க்கையை உடனே மாற்றாது போலத் தோன்றலாம். ஆனால் அவை உங்கள் உள்ளத்தை மாற்றத் தொடங்கும். உள்ளம் மாறினால் பார்வை மாறும். பார்வை மாறினால் அனுபவம் மாறும். அனுபவம் மாறினால் வாழ்க்கையின் சுவை மாறும். இந்த மாற்றம் சத்தமில்லாமல் நடக்கும். அதனால்தான் பலர் கவனிக்காமல் போகிறார்கள். என் பிள்ளைகளே, நன்மை செய்வதில் மிகப்பெரிய தடையாக இருப்பது சோர்வு. நான் எப்போதும் தான் புரிந்து கொள்கிறேன், நான் எப்போதும் தான் விட்டுக் கொடுக்கிறேன் என்ற எண்ணம் உள்ளத்தை கனமாக்கும். அந்த கணத்தில் நன்மை சிரமமாகத் தோன்றும். அந்த நேரத்தில் உங்களை நீங்களே குற்றம் சொல்லாதீர்கள். சற்று ஓய்வு எடுங்கள். ஓய்வு என்பது நன்மையை நிறுத்துவது அல்ல, அது மீண்டும் மென்மையுடன் தொடங்க உதவும் இடைவேளை. உங்கள் வாழ்க்கையில் வரும் சில மனிதர்கள் உங்கள் பொறுமையை சோதிப்பார்கள். அவர்கள் உங்களை மாற்றுவதற்காக வரவில்லை, அவர்கள் உங்கள் பொறுமையை வளர்ப்பதற்காக வருகிறார்கள். அந்த வளர்ச்சியை நீங்கள் புரிந்து கொண்டால் அந்தச் சந்திப்புகள் சுமையாக இருக்காது. ஒவ்வொரு மனிதரும் உங்களுக்கு ஒரு பாடம். சில பாடங்கள் இனிமையானவை, சில பாடங்கள் கடினமானவை, ஆனால் எல்லாமே பயனுள்ளவை. என் பிள்ளைகளே, நன்மை என்பது எப்போதும் பிறரை மகிழ்விப்பது மட்டுமல்ல, சில நேரங்களில் உண்மையைச் சொல்ல வேண்டியிருக்கும். அந்த உண்மை இனிமையாக இருக்காமல் போகலாம். ஆனால் கருணையுடன் சொல்லப்படும் உண்மை கூட ஒரு நன்மைதான். உண்மையில்லாத இனிமை பின்னால் அதிக வலியை தரும். கருணையுடன் கூடிய உண்மைதான் நீண்டகால நன்மை. நீங்கள் பிறருக்கு உதவி செய்யும் போது உங்களை மறந்துவிடாதீர்கள். உங்களை அழித்துக் கொண்டு செய்யப்படும் நன்மை நீண்ட காலம் நிலைக்காது. உங்களை பாதுகாத்துக் கொண்டு செய்யப்படும் நன்மை தான் ஆரோக்கியமானது.
உங்களுக்கும் பிறருக்கும் இடையில் சமநிலையை கற்றுக்கொள்ளுங்கள். அந்த சமநிலைதான் ஞானம். என் பிள்ளைகளே, சிறு நன்மைகள் உங்கள் வாழ்க்கையில் ஒழுங்கை உருவாக்கும். ஒழுங்கு வந்தால் குழப்பம் குறையும். குழப்பம் குறைந்தால் மனம் அமைதியாகும். அமைதி வந்தால் வாழ்க்கை எளிதாகும். வாழ்க்கை எளிதாக மாறினால் நீங்கள் பெரிய விஷயங்களை தேடாமல் இருப்பீர்கள். எளிமையிலேயே நிறைவு கிடைக்கும். நீங்கள் செய்யும் நன்மைகள் அனைத்தும் வெளியில் தெரிய வேண்டிய அவசியமில்லை. மறைவில் செய்யப்படும் நன்மைகளில் ஒரு தனி சக்தி உள்ளது. யாருக்கும் தெரியாமல் செய்த ஒரு நன்மை உங்கள் உள்ளத்தில் ஆழமாக வேரூன்றும். அந்த வேரிலிருந்துதான் அமைதி, பொறுமை, நம்பிக்கை வளர்கிறது. வெளிப்படையான நன்மைகள் சில நேரம் அகங்காரத்தை வளர்க்கலாம். மறைவான நன்மைகள் உள்ளத்தை சுத்தமாக்கும். என் பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையில் சில நாட்கள் எந்த நன்மையும் செய்ய முடியாத அளவுக்கு மனம் சோர்ந்திருக்கலாம். அந்த நாளில் உங்களை நீங்கள் மன்னியுங்கள். அந்த நாளில் யாரையும் காயப்படுத்தாமல் இருந்தால் கூட அது ஒரு நன்மைதான். நன்மை என்றால் எப்போதும் சேர்த்துக் கொடுக்க வேண்டியதல்ல. சில நேரங்களில் தீமையை நிறுத்துவது கூட பெரிய நன்மை. நீங்கள் இன்று செய்யும் சிறு நன்மை நாளை உங்கள் வாழ்க்கையில் எப்படி வெளிப்படும் என்று நீங்கள் அறிய முடியாது. ஆனால் ஒன்று மட்டும் உறுதி, அது வீணாகாது. அது உங்கள் பாதையில் ஒரு மறைமுக பாதுகாப்பாக இருக்கும். நீங்கள் தளரும் தருணங்களில் அது உங்களை தாங்கும். நீங்கள் குழம்பும் தருணங்களில் அது உங்களை அமைதிப்படுத்தும். என் பிள்ளைகளே, வாழ்க்கை உங்களுக்கு பெரிய பொறுப்புகளை தராமல் போகலாம். ஆனால் அது தினமும் சிறு பொறுப்புகளை தருகிறது. அந்தச் சிறு பொறுப்புகளை நேர்மையுடன் ஏற்றுக்கொள்ளுங்கள். அந்த நேர்மையே உங்கள் ஆன்மீகப் பயணம். பெரிய சொற்கள், பெரிய செயல்கள் தேவையில்லை. சிறு நன்மை போதும். இறுதியாக நான் உங்களிடம் மெதுவாகச் சொல்வது இதுதான். இன்று நீங்கள் செய்யும் ஒரு சிறு நன்மை உங்கள் கண்களில் முக்கியமற்றதாகத் தோன்றலாம். ஆனால் காலத்தின் கண்களில் அது மதிப்புமிக்கது. அந்தச் சிறு நன்மைதான் நாளை பெரிய அருளாக மாறும். அந்த அருளில்தான் உங்கள் வாழ்க்கை பாதுகாப்பாகவும் அமைதியாகவும் அர்த்தமுள்ளதாகவும் பயணிக்கும். நான் அந்த பயணத்தில் எப்போதும் உங்களுடன் இருக்கிறேன்.